உலகெங்கிலும் வாழும் எனதருமை ரிஷபராசி நேயர்களே, ரிஷப லக்ன நேயர்களே, இந்த வீடியோ கோவில் ரகசியம்ங்க. உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து கிரகங்களின் அமைப்பின்படி எந்த கோவிலுக்கு போனா உங்க வாழ்க்கை ரொம்ப சூப்பரா இருக்கும் அப்படிங்கிறதுக்காகவே இந்த வீடியோ. எப்படி ஆண்டு பலன்கள் முக்கியமோ அதே மாதிரி கோவில் பலன்கள் அப்படிங்கிறதும் ரொம்ப ரொம்ப முக்கியமுங்க. இது முதல் நான்கு மாதங்களுக்கு மட்டுமே பொருந்தும். இந்த வீடியோக்கு போறதுக்கு முன்னாடி ஓம் சரவண பவ அப்படிங்கிற முருகனுடைய சொல்லோடு தொடங்குகிறேன். நீங்க மறக்காம உங்க பெயர் நட்சத்திரம், உங்களுடைய பெயர் நட்சத்திரத்தை கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க. உங்களுக்காக நான் போகக்கூடிய எல்லா கோவில்களிலும் உங்கள் பெயரில் அர்ச்சனை செய்ய போகிறேன். இறைவா, ரிஷபராசினியருடைய வாழ்க்கையில படுத்தாத பாடு கிடையவே கிடையாது. அவ்வளவு பிரச்சனை, அவ்வளவு கஷ்டம், அவ்வளவு போராட்டம்னு கூட சொல்லலாம். மனதளவுல யாருக்கும் எந்த கெடுதலும் பண்ணாத ரிஷபராசினியருடைய வாழ்க்கையில் பலரும் பல கெடுதல்களையும் பல பிரச்சனையும் செய்துவிட்டனர். ஒரு மனிதனுக்கு எது முக்கியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தனி கௌரவம், சுயமரியாதை ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த சுயமரியாதை இல்லாத ரிஷபராசினியர்கள் நிறைய பேர் ரெண்டு வருஷமா நடபயணமா வாழ்ந்திருக்காங்க அப்படிங்கிறதான் உண்மை. ரொம்ப பசங்கள்கிட்ட அசிங்கப்பட்டு, கணவன் மனைவிட்ட அசிங்கப்பட்டு, வாழ்க்கையை யாருக்காக யாரோட காலில் உழறதுன்னு தெரியாத அளவுக்கு பிரச்சனை. ஒரு பெண்ணாக இருப்பினின் ரிஷபராசினியர்கள் அவங்களுக்கு அந்த இண்டிவிஜுவாலிட்டி அப்படிங்கிறது ரொம்ப முக்கியங்க. காலம்புரை ஏந்திரிச்சு சமைச்சு ஒரு குடும்பத்தை நிலைநாட்ட வேண்டும் என்கின்ற ஆசைக்காக போராடக்கூடிய ஒவ்வொரு பெண்களும் நம்ம வாழ்க்கையில ஏதான ஒரு விஷயத்துல நம்ம லைஃப் மாறிடாதா, இன்னைக்கு ஒரு அஞ்சு நிமிஷமான நம்மளுக்கு ஏத்த மாதிரி திரும்பிடாதான்னு ஏங்குறாங்கல்ல, அந்த ஏக்கமும் அந்த நல்ல எண்ணமும் அந்த நல்ல சிந்தனையும் அவங்களுக்கு ரொம்ப பெஸ்டா இருக்கணும். ஆண்கள் முடிஞ்ச வரைக்கும் பணத்தை எவ்வளவுதான் சம்பாதிச்சாலும் தனி மரியாதைன்னு ஒண்ணு வேணும்ல. ஆபீஸ்லயா இருக்கட்டும், குடும்பத்திலயா இருக்கட்டும், வெளி உலகத்துலயும் சரி, நம்ம தனியா வாழ்ற மாதிரி இல்லாம எல்லாரோடையும் சிரிச்சு பேசிக்கிட்டு ஒரு சந்தோஷமா இருக்கணும்ல. இது இரண்டுமே ஒரு ஆணுக்கும் ஒரு பெண்ணுக்கும் இல்லை அப்படின்னா அந்த சுயமரியாதை, அந்த தனி கௌரவம், அட்லீஸ்ட் கொஞ்சமான ஒரு பாசம் இல்லை அப்படின்னா கண்டிப்பா நீங்க வாழ்ற வாழ்க்கைங்கிறது உங்களுக்கு நிம்மதியை தராது.
அந்த நிம்மதியும் அந்த மரியாதையும் அந்த தனிப்பட்ட கௌரவமும், அதே நேரத்துல உங்களை யாரும் இலக்காரமா பார்க்காம உங்களுக்குன்னு உண்டான உரிமைகளையும் உங்களுக்குன்னு உண்டான ரெஸ்பெக்ட் கொடுக்கறதுக்காக தான் இந்த கோவில். இந்த கோவில் போயிட்டு வந்தீங்கன்னா ரிஷபராசி நேயர்களுடைய வாழ்க்கையில் பல சேஞ்ச் பல சேஞ்ச் சுயமரியாதை இடத்துல நிறைய கிடைக்குது. உங்களை மதிக்காம சென்ற நபர்கள், உங்களை ரொம்ப அலட்சியமா ட்ரீட் பண்ணவங்க உங்களுக்குன்னு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க ஆரம்பிப்பாங்க. அந்த கோவில் தான் தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணத்திலிருந்து காரைக்கால் செல்லும் வழியில் இருக்கக்கூடிய ராகு கேது பரிகார ஸ்தலம் திருப்பாம்பூரம். இந்த கோவிலுக்கு எந்த கிழமை வேணா போங்க, எந்த நேரம் வேணா போங்க, போயிட்டு அந்த இறைவனிடம் மனதார உங்க மனசுல இருக்கிற ஒவ்வொரு பிரச்சனையும் சொல்லிட்டு வாங்க. சொல்லிட்டு வந்தீங்க அப்படின்னா நீங்க செய்தது தவறே இருக்கலாம், நீங்க தப்பு செய்யலைன்னு நான் சொல்லவே மாட்டேன். அந்த தவறை மன்னித்து காத்தருள்வார். அதே நேரத்துல அந்த தவறையே சுட்டி காட்டி சுட்டி காட்டி உங்களை ரொம்ப மட்டமா ஒருத்தவங்க பாக்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது மறையும். உங்கள் மீது தனி ஆவர்த்தனம், உங்க மேல ஒரு ஆதரவு, ஒரு இரக்க மனம் உருவாகும் எல்லாருக்குமே சுத்தி உள்ளவங்களுக்கு. அதற்காகத்தான் இந்த ஸ்தலம் திருப்பாம்பூரம். இந்த கோவிலுக்கு போயிட்டு வந்துட்டு சொல்லுங்க, உங்க வாழ்க்கையில தலை நிமிர்ந்து நடக்கக்கூடிய சில நல்ல விஷயங்கள் கண்டிப்பாக நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த கோவிலுக்கு போக முடியாதவங்க உலகத்துல எந்த பகுதியில் இருந்தாலும் என்னுடைய கமெண்ட் பாக்ஸ்ல உங்கள் பெயர், நட்சத்திரம், வேற எதுவுமே பண்ணாதீங்க, பெயர் நட்சத்திரம் மட்டும் பதிவு பண்ணுங்க. நான் இந்த கோவிலுக்கு போகும்போது இந்த கமெண்ட் பாக்ஸ்ல இருக்கிறவங்க எல்லாருடைய நட்சத்திரம் பேருக்கும் அர்ச்சனை பண்ணிட்டு வரேங்க. ரெண்டாவது ஸ்தலம், அதாவது ஒருவருடைய வாழ்க்கையில் ஃபினான்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இல்லை அப்படி என்றால் கண்டிப்பா அதுல நிம்மதியே இருக்காது. ஏன்னா ரிஷப ராசிக்காரங்க எவ்வளவு பெரிய ஆளாக இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய பதவியில் இருந்தாலும் சரி, இல்ல நீங்க ஜாப்ல ஒரு ஐம்பது வருஷமா இருக்கீங்க, கவர்மெண்ட் ஆபீசராக இருந்தாலும் சரி, பணம் அப்படிங்கிறது இல்லை அப்படின்னா மரியாதை அப்படிங்கிறது இல்லை. நீங்க நினைச்ச விஷயங்கள், ஆசைப்பட்ட விஷயங்கள், எதிர்பார்த்த விஷயங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு வரணும் அப்படின்னா பணம் அப்படிங்கிறது இருக்கணும். ஒரு திருமண விஷயமாக இருந்தாலும் சரி, உடல் ரீதியான விஷயங்கள் இருந்தாலும் சரி, ஏன் உங்களுடைய சுய தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ளவும் பணம் அப்படிங்கிறது ஒரு மேனட்டரியான விஷயமாயிடுது.
அந்த பணம் கிடைக்காமல் நிறைய ரிஷபராசினியர்கள் கடன் வாங்கி தவறான செயல்களில் ஈடுபட்டு சில பேர்கிட்ட தலை குனிஞ்சு ஏன் ஒரு வேளை சாப்பிடாம கூட இருக்காங்க. அப்பேற்பட்ட சூழ்நிலை ஒவ்வொரு ரிஷபராசினியருடைய வாழ்க்கையிலும் மாற வேண்டும். பொருளாதாரம் மேம்பட வேண்டும். அதே மாதிரி உங்களுக்குன்னு உண்டான பிஸ்னஸ்ல நல்ல லாபம் அப்படிங்கிறது வரணும். பணம் கொடுக்கல் வாங்கலில் ஏற்பட்ட சிக்கல்கள் மறைய வேண்டும். நீண்ட நாட்களாக நிம்மதியாக நீங்க வாழ வேண்டும். இந்த பணம் அப்படிங்கிற ஒரே ஒரு விஷயத்தினால உங்க மனசு தவறான சில முடிவுகளுக்கு செல்லாமல் நிரந்தரமாக பணம் பிரச்சனை தீரணும் அப்படின்னா நீங்க வணங்க வேண்டிய ஸ்தலம் தஞ்சாவூர் மாவட்டம் ஆடுதுறை அருகில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் நவக்கிரக ஸ்தலங்களில் ஒன்றான கஞ்சனூர். இந்த கிழமையில எல்லாம் எப்ப போகலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை போனா ரொம்ப ரொம்ப விசேஷம். வெள்ளிக்கிழமை போக முடியாதவர்கள் முடிந்தவரை மற்ற நாட்கள்ல சுக்கிர ஓரையில போயிட்டு வாங்க. அப்படி சுக்கிர ஓரையில போயிட்டு வர பட்சத்துல கண்டிப்பாக ஃபினான்ஷியல் ஸ்டெபிலிட்டி அப்படிங்கிறது நல்லா மாறும். அந்த ஃபினான்ஷியல் குரோத் அப்படிங்கிறது கண்டிப்பா கிடைக்கும். உங்களுடைய ஃபினான்ஷியல் இம்ப்ரூவ்மெண்ட் அப்படிங்கிறதும் கண்டிப்பா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். அதே நேரத்துல உங்களுடைய அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சுக்கிரன் தான். அந்த சுக்கிரன் நல்லா இருக்கும் பட்சத்துல உங்களுக்கு கண்டிப்பா வாழ்க்கையும் நல்லா இருக்குங்க. மூன்றாவது கோயில். ஒரு மனிதன் எதற்காக வாழ்கிறான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உணவு, உறைவிடம் இப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் சொன்னாலும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுன்னு இல்லைங்க, நீங்க என்னைக்கு எடுத்துக்கிட்டாலுமே ஒரு மனிதன் வாழ்வதற்கான முதல் விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த அன்பு தான். இந்த அன்புங்கிறது நல்லா இருக்கிற பட்சத்துல ஒரு மனிதன் கண்டிப்பாக சொல்றேன் அவருடைய வாழ்க்கையில கண்டிப்பா நூறு சதவீதம் திருப்தியா வாழ்ந்துட்டாரு அப்படின்னு சொல்லலாம். இது அஞ்சு வயசு குழந்தை மட்டும் இல்லைங்க, எண்பத்தஞ்சு வயசு மனிதர் எடுத்துக்கிட்டா கூட நீங்க அன்பா இருக்கீங்களா அப்படின்னா அவங்க ஒருத்தங்க அன்பா இருக்கிற பட்சத்துல சாப்பாடு, சந்தோஷம் எதுவுமே அவங்களுக்கு பெருசா தெரியாது, பணங்காசு கூட பெருசா தெரியாது. அந்த அன்பை இல்லாமல் நிறைய ரிஷபராசிக்காரங்க கஷ்டப்படுறாங்க. அன்பை எதிர்பார்த்து ஏமாறுகிறார்கள். ஒரு ரிஷபராசிக்காரன் பணத்தால ஏமாறுறாங்க அப்படின்னா அங்க அன்பால வீழ்த்தப்பட்டிருப்பாங்க. ஒரு ரிம ஒரு ரிஷபராசிக்காரங்க காதலால ஏமாறுறாங்கன்னா அங்க அன்பு தான் தோல்வியை கொடுத்துருக்கு. ஒரு ரிஷபராசிக்காரங்க நகையை வச்சு ஏமாறுறாங்கன்னா அந்த இடத்துல ரிஷபராசி தான் காரணம், சாரி அன்பு தான் காரணம். ஒரு ரிஷபராசிக்காரர்கள் தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணிக்கிறார்கள் என்றால் அதோடைய கிளைமாக்ஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா அன்பு தான். ஸோ அப்பேற்பட்ட அன்பை உருவாக்கக்கூடிய ஒரு ஸ்தலம் இருக்கா? இந்த கோவிலுக்கு போயிட்டு வந்தா ரிஷபராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில அன்பு கிடைக்குமா? அதாவது இழந்த அன்பு கிடைக்குமா?
புதிதாக ஒரு அன்பு உருவாகுமா? நம்ம ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம ஷோல்டர்ல தான் சாஞ்சு நம்ம மனசுல இருக்கிற வேதனைகளை சொல்வதற்கு கேட்பதற்கு ஒரு ஆள் இருப்பாங்களா? சொல்ல முடியுமான்னு நினைக்கிறீங்களா? அந்த மாதிரி ஒரு வாழ்க்கையை உருவாக்குவதற்கு தான் இந்த கோவில். இந்த கோவில் சென்று வந்த ஒவ்வொரு ரிஷபராசிக்காரர்களுடைய வாழ் அன்பு மட்டும் இல்லைங்க, அனுசரணை மட்டும் இல்லைங்க, ஆதரவும் கிடைத்திருக்கிறதுங்க. இந்த கோவில் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா தஞ்சாவூர் மாவட்டம் நவக்கிரக ஸ்தலங்களில் ஒன்றான சந்திர பகவானின் ஸ்தலம் திங்களூர், திருவையாறுக்கு பக்கத்துல இருக்கு. திருவையாறு டு கும்பகோணம் ரூட்ல திருவையாறுல இருந்து மூணாவது கிலோமீட்டர்ல இந்த கோவில் இருக்குங்க. நவக்கிரக ஸ்தலங்களில் ஒன்று சந்திர பகவானின் ஸ்தலம். ஏன்னா இந்த ரிஷபராசியில் தான் சந்திரன் உச்சமடைகிறார். ஸோ இந்த சந்திரன் கோவிலுக்கு நீங்க முடிஞ்ச வரைக்கும் என்னைக்கு வேணா போங்க, பகல் நேரத்துல போகாதீங்க, இரவு நேரத்துல போங்க. முடிந்தவரை அமாவாசையை தவிர்த்துருங்க. அதே மாதிரி முடிஞ்ச வரைக்கும் பௌர்ணமி நிலவு அதிகமா மேல இருக்கிற காலகட்டத்துல போனீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப பெஸ்டா இருக்குங்க. அதுவும் வளர்பிறையில் பஞ்சமி முதல் பௌர்ணமி வரை சென்று வந்தீர்கள்னா ரொம்ப சூப்பரா எக்ஸலண்டா இருக்கும். அதுவும் திங்கக்கிழமை வளர்பிறை, திங்கக்கிழமை பௌர்ணமின்னா போனீங்கன்னா ரொம்ப ரொம்ப எக்ஸலண்டா இருக்கும். போயிட்டு வந்த நிறைய ரிஷபராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில நிறைய மாற்றம் ஏற்பட்டிருக்கு. இந்த கோவில் போயிட்டு வாங்க. உங்க ஃபீட்பேக் என்னோட கமெண்ட் பாக்ஸை சொல்லுங்க. இந்த வீடியோல நான் சொல்லக்கூடிய பத்து நிமிஷமா கூட இருக்கலாம் விஷயங்கள், ஆனா அடுத்த பத்து மாசங்களும் உங்களுக்கு லைஃப்ல இது நடக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. இது அனுபவத்தால் போடக்கூடிய வீடியோ, இதை பயன்படுத்தி கொள்ளுங்கள். இந்த வீடியோல ரெண்டாம் பகுதி அப்படிங்கிறது விரைவில் வருங்க. கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும்னு நம்புறேன். இதை உங்க ரிஷபராசி நண்பர்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்கள் பெயர் நட்சத்திரத்தை பதிவு பண்ணுங்கள். உங்களுக்காக நானே இந்த ஸ்தலம் சென்று உங்கள் பெயரில் அர்ச்சனை செய்து வருகிறேன். நன்றி, வணக்கம்.